தேவன் அவருடனே கூட இருந்தபடினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். இன்னைக்கு கொஞ்சம் காலேஜ் படிக்க போயிடக்கூடாது, இல்லை காலேஜ் படிச்சு முடிச்சிடக்கூடாது, இல்லை கல்யாணம் முடிச்சிடக்கூடாது, இல்லை பிள்ளைகள்னு பெற்றக்கூடாது, இல்லைன்னா பிள்ளைகளை வளர்த்தக்கூடாது. இவங்களும் சுற்றி திரியிறாங்க. எங்க இந்த ஊரை பார்த்ததுல, அந்த ஊரை பார்த்ததுல, அந்த பிளேஸை பார்த்ததுல, இந்த பிளேஸை பார்த்ததுல, எனக்கு சின்ன பிள்ளைல இருந்து இதுல ஆசை உண்டு, அதுல ஆசை உண்டு, இதுல ஆசை உண்டு. ஆனா இயேசு கிறிஸ்துனுடைய ஆசை என்னன்னு தெரியுமா? பிசாசின் வல்லமையில அகப்பட்டு இருக்கிற ஜனங்கள் இருக்காங்க, நன்மை என்னதென்றே தெரியாத ஜனங்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் நன்மை செய்து காட்டணும். பிசாசின் வல்லமையில அகப்பட்டவங்களை விடுதலை செய்து நான் காட்டணும். அதற்காக சுற்றி திரிந்தாராம். ஏங்க, நீங்க ரட்சிக்கப்பட்டு சபைக்கும் வந்திருக்கீங்க, எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சுங்க சபைக்கு வந்தோம். ஒரு நாளாவது ஆண்டவர் நாமத்தை சொல்ல சுற்றி திரியணும்னு ஆசை இருக்கா? இன்னைக்கு வரைக்கும் உங்க வாழ்க்கையில எத்தனை tour போயிருக்கீங்க, எத்தனை திருமண வீடு, எத்தனை நல்ல நிகழ்ச்சி. திருமண வீட்டுக்கு தான் போறேன்னு சொல்லி அங்க என்ன பிளேஸ் இருக்கோ அதை போய் பார்த்தே ஆகணும். உங்க கண் கண்டது, உங்க மனசுல நினைச்சது எல்லாத்தையும் இன்னும் அடையிறீங்க, இன்னமும் அடைய என்ன வச்சிருக்கிறீங்களே. ஆனால் இயேசு கிறிஸ்துவை கவனித்து பார்த்தீர்களா? அவர் வாலிபத்துல நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில அகப்பட்டவர்களை விடுவிக்கிறவராகவும் சுற்றினாராங்க. வேற எதுக்காகவும் அவர் இந்த பூமியில சுற்றல. பிதா அனுப்பின நோக்கம் அதுதான். இன்னைக்கு இயேசுவின் பிள்ளைகள் என்று சொல்லுகிறீங்களே, ஏசப்பாவுடைய ஏக்கம் தெரியுதா? ஏசப்பா சொல்லுகிறாரு உங்ககிட்ட, எப்படி சொல்லுவாரு? என் பிள்ளையே, உன்னை போல நானும் இருபத்தி மூணை கடந்திருக்கேன், உன்னை போல நானும் பத்தொன்பதுல வாழ்ந்திருக்கேன், உன்னை போல நானும் பதிமூணுல இருந்திருக்கிறேன். நான் பிதாவின் மகிமையை பெற்று அவர் என்னை அபிஷேகம் பண்ணி இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுத்திருக்கிறாருங்கிற ஒரு அடையாளமாய் வாழணும் என்றே நான் வாழ்ந்தேன். உன்னை போலதான் நான் மாம்சத்துல வாழ்ந்தேன். நீ என்னை ஆராதிக்க வந்திருக்கிறாய் என்று என்று சொல்லுகிறாயே, நீங்க இல்லாம என்னால வாழ முடியாதையான்னு பாட்டெல்லாம் படிக்கிறியே, ஆனா நான் உன்னோடு இருக்க முடியலையே. நீ என்ன கூட்டுக்கிட்டு ஊர் சுத்தத்துக்கே ரெடியா இருக்கிற, நான் அதற்கு தேவன் அல்லப்பா. என் பாரம் உனக்கு வேணும், நான் கூப்பிடுகிற இடத்துக்கு நீ வரணும். வரமாட்டில. ஆனா இயேசுவை நேசிக்கிறம்ப, ஏசப்பா கிட்ட தான் ஆசீர்வாதம் வாங்கினம்ப, இயேசுவின் நாமத்தினாலதான் வீடு கட்டினோம்போ, இயேசுவின் நாமத்தினாலதான் எல்லா வேலையும் வாங்கினோம்போ, இயேசுவின் நாமத்தினாலதான் சம்பளம் வாங்குறோம்போ. ஆனா எதுலையும் இயேசுவுக்கு பிரியமானதே இருக்காது.
ஆனால் பேதுரு இங்கே சாட்சி பகருகிறார், அவரோடு கூட நாங்க பின் சென்றோமே, பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட ஒவ்வொருவர்களையும் விடுவித்தார். தீராத வியாதி, தீராத வறுமை, தீராத பண கஷ்டம், தீராத தொந்தரவுல இருக்கிறவங்களுக்கு அவர் டாக்டரா இருந்து மருந்து கொடுக்கல, அவரு பணக்காரா இருந்து பணம் கொடுக்கல, எதுவுமே பண்ணல. அவர் ஜெபிப்பாரு, அற்புதம் நடந்தது. நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார்.